அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தவெக மாநாட்டிற்காக வந்த தொண்டர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சென்றிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். முழுமையான விவரங்களுக்கு இணைகிறார் எமது செய்தியாளர் வெங்கட்ரமணன். அவரிடம் பேசலாம். வணக்கம் வெங்கட்ரமணன், விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரை பாரபத்தியில இன்று நடைபெறுவது ஒட்டி இந்த மாநாட்டு பகுதிக்கு அருகேதான் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் இருக்கிறது. இந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த தொண்டர்களுடைய பையை சோதனை செய்யும் போது அதில் மதுபாட்டில் இருந்தது. அந்த மதுபாட்டிலை காவல்துறை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அந்த மதுபாட்டிலோடு ஒருவர் திரும்பி செல்லும் வழியில் அந்த கோ- மதுபாட்டில கோவில் வாசலிலே முன்பு தவறி கீழே விழுந்திருக்கிறது. இதனால அங்கு இருக்கக்கூடிய அந்த சிதறி கிடந்த மதுபாட்டில்களை தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் சுத்தம் செய்து வருகிறார்கள். தவெகவினர் வருகை புரிந்த போது அவர்களுடைய கைப்பையை சோதனை செய்யும் போது அதில் மதுபாட்டில் இருந்தது எனவும் அந்த மதுபாட்டில் ஒரு மதுபாட்டில் தவறி கோவில் வாசல் முன்பாகவே விழுந்திருக்கிறது. அதனை கோவில் தூய்மை பணியாளர்கள் தற்போது தூய்மை செய்யக்கூடிய பணிகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால கோவிலுக்கு காலை முதலே வருகை புரிந்த பக்தர்கள் அவதி அடைந்திருக்கிறார்கள். மதுரை பாரபத்தியில இந்த தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுவது ஒட்டி அருகே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு தவெகவினர் வருகை புரிந்த பொழுது அவர்கள் பையில் மறைத்து வைத்திருந்த ஒரு மதுபாட்டில் கீழே விழுந்து சிதறி இருக்கிறது. அந்த சிதறி கிடந்த மதுபாட்டில்களை தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மதுபாட்டிலோடு வந்த தவெக தொண்டர்களை தற்பொழுது காவல்துறை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்கள் அவதி அடைந்திருக்கிறார்கள்.